வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ப்ளவுஸு அது எப்படி தைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ப்ளவுஸை நான் இது வரைக்கும் தைச்சதே இல்லை. நீங்களும் வந்து டெய்லராக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த ப்ளவுஸை பார்த்ததுமே எனக்கு வந்து இப்படியும் ப்ளவுஸ் தைக்க முடியுமா அப்படின்ட்டு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. அந்த ப்ளவுஸை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து நம்மகிட்ட ஒரு சாரீ தனியாக வந்து எடுத்த ஒரு ப்ளவுஸ் பீட்டு வந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்க. இப்போ நான் காமிக்கலையா அந்த லைட்டு பர்பிள் கலர், இதுதான் வந்து சாரீ. இதுக்கு வந்து ஒரு வாடாமல்லி கலரில் ப்ளவுஸ் பீட்டு வந்து எடுத்து கொண்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்மளுக்கு வந்து நார்மல் ப்ளவுஸ் கொடுத்துட்டு போட் நெக் வச்சு தைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுக்கும்போது தான் அந்த ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம் கவனித்து பார்க்கும்போது சரி இந்த மாதிரியெல்லாம் ப்ளவுஸ் இருக்கா, இதை நம்ம வந்து சப்ஸ்கிரைபரோட பகிர்ந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நீங்கள் பதிவிட்டால் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இது வந்து எல்போ ஸ்லீவ் வச்சு நல்லா பஃப் வச்சு வந்து தைச்சிருக்காங்க. ஆரியும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கு. இந்த பாடி இருக்குது பாருங்கள், உடம்பு சுற்றளவு இதில் தான் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இப்படியும் ப்ளவுஸ் வருமா அப்படின்ட்டு நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு பார்த்தேன். இப்போ கையில இருந்து இந்த அக்குள் பகுதி வர்றதை பாருங்கள், எங்கே இருக்குது அப்படின்னுக்கிட்டு. இது வந்து நேரே நம்ம பிடிச்சோம் அப்படின்னா 1 இன்ச் அளவுக்கு அப்படியே உள்ளே போகுது. விரல் வச்சு பார்த்தாலே வந்து உள்ளே போய் அது ஒரு குமிழி மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் ப்ளவுஸ் எப்படி தைக்க முடியும் அப்படின்னு எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்து. நான் வந்து இதில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்ட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா, ஏன்னா நம்ம கஸ்டமருக்கு இதை நம்ம திருத்தி தைச்சி கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருந்தேன். அது போக நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்களோட ஷோல்டரு, மார்பு சுற்றளவு இது எல்லாமே எடுத்துட்டேன். இடுப்பு சுற்றளவு கூட இதில் இருக்குது ஓகே அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இந்த ப்ளவுஸை வந்து அளந்து தைக்க போகிறதே இல்லை. கொஞ்சம் ஷோல்டரு, மார்பு சுற்றளவு எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி தான் தைக்க போகிறேன். முன்னாடியும் பின்னாடியும் இப்போ போட் நெக் வச்சுட்டு பேக் ஓப்பன் வச்சு முன்னாடி வந்து பிரின்சஸ் கோட் கொடுத்து நான் வந்து இதை கட் பண்ணி தைக்க போகிறேன். இப்போ வந்து நான் கட் பண்ணுற வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த ப்ளவுஸில் என்ன மிஸ்டேக்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரிலாம் ப்ளவுஸ் தைச்சா எப்படி நமக்கு திரும்ப ரிட்டன் கஸ்டமர் வருவாங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சு புதுசாக தைக்கிறவங்களா இருந்தாலும் கொஞ்சம் அளவுகளை பார்த்து தைச்சோம் அப்படின்னா தான் அடுத்தடுத்து நமக்கு தொடர்ந்து ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு கொண்டுட்டு வருவாங்க. இப்போ இந்த கையில் நுனியில் எங்கே இருக்குது பாருங்கள், தையல் அப்படியே வளைஞ்சி அந்த அக்குள் பகுதி ஜாயிண்ட் ஆகிருக்க இடம் எங்கே போயிருக்கு பாருங்கள், அப்படியே மறுபடியும் கீழே வந்து இப்படி வந்திருக்கு. இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து யாருக்குமே ரொம்ப வராது. இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா 34 இன்ச்சு தான். 34 இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டிங் போட்டு தைக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஷாக்காக தான் இருந்தது. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணி ஆம்கூல் வந்து ரொம்ப பெருசாக இறக்கி வெட்டி அதை எப்படி தச்சு முடிக்கன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயுமே வளைச்சி எடுத்து பிடிச்சி தச்சு விட்ருக்காங்க.
இதில் பாருங்கள், ரெண்டு பக்கமுமே அப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு இன்ச்சுக்கு அப்படியே வந்து வெளியில் வந்து இழுத்து அதை திருப்பி பார்த்தா குமிழி மாதிரி உள்ளே இருக்குது. நம்ம முன் பக்கத்துக்கு டாட் பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி ஆம்குள் பகுதியில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது எப்படி அந்த பிள்ளைங்க வந்து போடும்போது செட் ஆகும்? இது ஒரு காலேஜுக்கு போகிற பிள்ளைக்குள்ளது தான். இதெல்லாம் எப்படி இந்த பிள்ளைங்க வந்து போட்டுட்டு வெளியில் போக முடியும்? எனக்கு பார்க்கும்போதே கஷ்டமாக இருந்து. நம்ம வந்து காசு வாங்கிட்டு தான் ஒரு வேலை செஞ்சு கொடுக்கோம். அந்த வேலையை வந்து திருப்தியாக செஞ்சு கொடுத்தோன்னா தான் அவங்களுக்கும் ஒரு மனசில் திருப்தி இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டன் நமக்கு ப்ளவுஸ் வரவே வராது. அதனால் யாராக இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக பார்த்து தைங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் பாருங்கள், இந்த கை ஜாயிண்ட் இருக்க இடம் ஒரு பக்கத்தில் அரை இன்ச்சு, ஒரு பக்கத்தில் முக்கால் இன்ச்சுக்கு மேலே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சுக்கு பிடிச்சி தைச்சிருக்காங்க. அப்புறம் இந்த கையோட அகலத்தை பாருங்கள், 2 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. அப்படியே போட்டு கட் பண்ணி எடுத்ததை மொத்தமாக பிசுறு தெரியாமல் அடித்து திருப்பி ஒரு தையல் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது அவ்வளவே மொத்தமாக. இது வந்து எப்படி இருக்கும்னா, சின்ன பிள்ளைங்க போடும்போது அந்த இடம்லாம் அப்படி கையெல்லாம் ரொம்ப பெருசாக வெளியில் வந்து விடுற மாதிரி புடச்சிட்டு உறுத்திக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ஒரு ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் அப்படிங்கிறது வெளியில் மட்டும் இல்லை, உள்பகுதியிலையும் நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த இடத்துலையுமே நமக்கு நீட்டாக இருக்கணும். அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து அளவுக்கு வந்தது. நான் தைச்ச ப்ளவுஸையும் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன், எப்படி நான் வந்து இது கட் பண்ணி தைச்சி முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத, அந்த அளவுகள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் நேரே நம்ம நார்மலாக தைச்சோம் அப்படின்னா ப்ளவுஸு கையில் இருந்து ஆம்குள்ளேருந்து இடுப்பு வரைக்கும் இப்படி ஸ்ட்ரைட்டாக வரும், அழகாக இருக்கும் நம்ம உடம்புல போடும்போது. இப்போது இந்த அளவுக்கும் அவங்க தைச்சிருந்த அளவுக்கும் எப்படி இருக்குது பாருங்கள் வித்தியாசம். இந்த மாதிரி தைச்சிருக்காங்க. இது எப்படி வந்து கரெக்டாக செட் ஆகும்? இப்போ நம்ம இந்த நிரப்புக்கு வந்து தையல் போட்டு விடலாம். விட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இல்லை, பிரச்சனை வரும். ஏன்னா அவங்க வந்து அளவே மொத்தமாக டோட்டலாக மாற்றி ஏதோ கட் பண்ணி தப்பாக கட் பண்ணி ஜாயின் பண்ணி முடிச்சு வச்சுருக்காங்க. இனிமேல் நம்ம இதில் வந்து திருத்தவே முடியாது. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி தைச்ச ப்ளவுஸாக இருந்தால் ஓரளவுக்கு எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டே தெரியலை. ஒரு பக்கம் அரை இன்ச்சு, ஒரு பக்கம் முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு அப்படின்னு மாற்றி மாற்றி பிடிச்சி வச்சுருக்காங்க. கையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அந்த துண்டு போட்டிருக்கதை பாருங்கள், பாதி இடத்துல துணி இல்லாமல் பாதி இடத்துல வந்து நல்ல கிளாத்து வெளியில் தெரிகிற மாதிரி. அதுக்கப்புறமா ஷோல்டர் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இது ஆரி ப்ளவுஸ் அப்படிங்கும்போது எவ்வளோ நீட்டாக தைக்கணும், அந்த மாதிரி இல்லாமல் ஷோல்டர் எல்லாமே பிசுறு தெரிகிற மாதிரி, அது ஒரு பக்கத்தில் ஒரு லெவல் இல்லாமல் அங்கே இங்கேயும் விரிஞ்சு அசிங்கமாக இருக்குது மொத்தமாகவே. இது பார்த்திங்கன்னா பட்டி பிசுறு தெரியாமல் மடித்து தைச்சிருக்காங்களாம். அதுக்கப்புறம் வெளியிலையும் அந்த பிசுறு தெரியாத அளவுக்கு ஒரு திருப்பு திருப்பி அப்படி மாற்றி மாற்றி தைச்சிருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ப்ளவுஸ் அப்படிங்கும்போது ஃபிட்டிங் தான் கண்டிப்பாக வேணும். பிசுறு தெரியாமல் தைக்கிறதோ தெரிஞ்சு தைக்கிறதோ அது கூட முக்கியம் இல்லை. அந்த ஃபிட்டிங் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா தான் கஸ்டமருக்கும் திருப்தி இருக்கும். அடுத்தடுத்து நமக்கு ப்ளவுஸும் வந்து தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். இந்த ரெண்டு பக்கத்துலேயுமே இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மார்பு சுற்றளவு வந்து கம்மியாக பிடிச்சிருக்காங்க. கை வந்து அந்த ஆம்கோல் ரவுண்டு கட் பண்ணியிருக்கிறத பெருசாக கட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கையிலையும் ஆம்கோல் ரவுண்டை பெருசாக கட் பண்ணியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் சேர்த்து ஜாயின் பண்ணும்போது மார்பு சுற்றளவு வந்து வெளியில் தள்ளி தான் பிடிக்கணும். அப்போ அந்த ஆம்கோல் வந்து ரொம்ப இழுத்து வெளியில் வரும். அதனால் அந்த கையெல்லாம் இப்படி கிராஸாக போட்டு கொண்டுட்டு போயிருக்காங்க. இது கட்டிங்லேயே மிஸ்டேக் பண்ணிட்டாங்களே, அதனால இந்த மாதிரி வந்திருக்கு. அடுத்தது இன்னும் இதில் ஒரு மிஸ்டேக் இருக்குது. நம்ம நார்மலாக தைக்கிற ப்ளவுஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பட்டியும் அந்த பின்பக்கம் உயரமும் கரெக்டாக தான் வரும். நிறைய பேர் எப்படி செட் ஆகும் எப்படி செட் ஆகுன்னு கேட்குறீங்க. நான் இத்தனை வருஷமாக இப்படி தான் ப்ளவுஸ் தைச்சிட்ருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து அந்த எந்த இடத்துலையுமே வந்து பட்டி வந்து ரொம்ப வெளியே அதிகமாக நீண்டுட்டு இருக்காது. ஆனால் நல்லா ஃபிட்டிங்காக சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் இப்போ நிறைய கட்டிங் அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தராக கொடுத்துட்ருக்காங்க. அது ஒவ்வொருத்தர் கட்டிங்குக்கும் ஒரு மாதிரி செட் ஆகலாமல் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி ரொம்ப அங்கங்கே இழுத்துட்டு பட்டியெல்லாம் நீண்டு வர்ற மாதிரி வரவே செய்யாது. அது வந்து நம்ம கட்டிங்கில் மிஸ்டேக் பண்ணும்போது தான் வரும். இந்த ஷோல்ட்ரு பாருங்கள், இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருந்ததுன்னா எப்படி அந்த இடம் நீட்டாக இருக்கும். பிசுறு எல்லாமே தச்சு முடிச்சதுக்கப்புறமாவும் அந்த ஷோல்டர் பகுதியில் வெளியில் தெரியுது. இப்படிலாம் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுக்கவே கூடாது, கொஞ்சம் கவனமாக தைக்கணும். இது யார் தைச்சா அப்படின்னு தெரியல, இருந்தாலும் ஒரு நல்லா ஃபேமஸான டெய்லர் தைச்சாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் பேரெல்லாம் கேட்குறதுக்கு விரும்பலை, சரின்னு விட்டாச்சு. ஏன்னா நிறைய டெய்லர்கள் வந்து தைக்கிறாங்க, யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. புதுசாக தைக்கிற பிள்ளைங்க கூட இந்த அளவுக்கு தைச்ச மாதிரி தெரியல, பார்த்து பார்த்து நீட்டாக தான் தைக்கிறாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இப்போ நான் அந்த ப்ளவுஸில் வந்து என்ன குறைகள் இருக்குது, என்ன நல்ல விஷயம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருந்தேன்னு வைங்க. அடுத்த வீடியோவில் இந்த ப்ளவுஸை வச்சு நான் எப்படி அளவுகள் அளந்து போட் நெக் வந்து கட் பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்போ நான் நிறைய பேருக்கு அந்த கட்டிங் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ப்ளவுஸ் வந்து இன்னொருத்தருக்கு நான் தைச்சிருக்க ப்ளவுஸ் தான். இப்போ நான் காமிச்சாலே அதை விட இந்த ப்ளவுஸ் வந்து பெரிய சைஸ் ப்ளவுஸ். பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். தையல் அப்படிங்கிறது வெளியே மட்டும் இல்லை, உள் பகுதியிலையுமே நமக்கு அப்படி எடுத்து பார்க்கும்போது பார்க்கச்சிலே வித்தியாசமாக தெரியக்கூடாது, அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஒரு இடத்துல ஒரு தையல் ஒரே மாதிரி கொண்டுட்டு வரோம்னா அது முடிக்கிற வரைக்கும் அதே மாதிரி ஒரே இடத்துல கொண்டு வரணும். கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு அப்படி நம்ம கொண்டுட்டு வரும்போது இந்த இடங்கள் எல்லாமே உள்பக்கமும் நீட்டாக இருக்கும். தையல் வந்து எங்கேயுமே நெளிவு சுழிவு இருக்காது. அதே மாதிரி இந்த ஷோல்டர் பகுதி பார்த்திங்கன்னா ஒரே பக்கத்தில் வர்ற மாதிரி இருக்கணும். ஒரு பக்கத்தில் அந்த பக்கமும் ஒரு பக்கத்தில் இந்த பக்கமும் அப்படி ஷோல்டரில் வந்து திருங்கி வரக்கூடாது. அதே மாதிரி கை ஜாயிண்ட் இருக்க இடமும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த நுனியிலேருந்து இடுப்பு பகுதி வரைக்கும் ஒரே பாயிண்டில் வந்து முடியணும். இப்போ இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், உள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தையலுக்குள்ள வித்தியாசங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் எதுக்காக காமிக்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை புதுசாக நீங்கள் தைக்கிறவங்க பயந்து பயந்து தைப்பீங்க இல்லையா, இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ் தைக்கோமா இல்லையான்ட்டு நீங்களே கவனிச்சுக்குவீங்களே, அதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை, புதுசாக தைக்கிறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான்.
அடுத்த வீடியோவில் நான் வந்து இதோட கட்டிங் எப்படி கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்கோம் இன்றைக்கி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.